எல்லா புகழும் எல்லா கணமும் என்னில் அசாத்தியம் செய்பவர்க்கே. எல்லா துதியும் எல்லா உயர்வும் என்னில் நிலை வரமானவர்க்கே. எனக்காய் நிற்கும் இயேசுவுக்கே, எனக்காய் பேசும் இயேசுவுக்கே.
என்னோட பேர் பேலன் காருண்யா, இவளோட பேர் எவாஞ்சலின் சௌந்தர்யா. நாங்கள் ரெண்டு பேர் ட்வின்ஸு. நாங்கள் ரெண்டு பேரும் APC Veerabahu matriculation higher secondary ஸ்கூலில் தான் சின்ன வயசுலேருந்து படிச்சுட்டு வரோம். நான் முதல்ல ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடுத்தது ஏசப்பா தான். ஏன்னா 10thலேயும் 485 மார்க் வாங்கிட்டு 12thலேயும் சேமாக 585 மார்க் வாங்குறதுக்கு கிருபை செஞ்சாங்க. எப்போவுமே நாங்கள் காலைல எழுந்துச்சு படிக்கும் போது பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் படிப்போம். எந்த மினிஸ்ட்ரிக்குனாலும் அப்பா அம்மா ஊழியம் செய்கிறாங்க. இங்கே ஒரு ப்ரேயர் ஹாலில் வியாழக்கிழமை தோறும் ப்ரேயர் நடக்கும். அதையும் நாங்கள் நம்ம ஒரு தடவை கூட இது பண்ணாமல் அங்கே அட்டன் பண்ணிடுவோம். வெளியும் அம்மா அப்பா மெசேஜ் கொடுக்க போகும்போது எங்களை சாங்ஸ் பாடுறதுக்கு கூப்பிடுவாங்க. அங்கேயும் நாங்கள் எப்போவும் போயிடுவோம். பப்ளிக் எக்ஸாம் இருந்தாலும் நாங்கள் போயிடுவோம். இது ஏசப்பாவோட கிருபை தான். நீங்கள் அவருக்கு எடுக்கிற பிரயாசத்துக்கு அவர் வந்து அநீதியுள்ள தேவன் அல்லவே அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. நம்ம எடுக்கிற அவருக்காக எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்தையும் வந்து அவர் வந்து மறப்பதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்லவே தான். உண்மையிலேயே வந்து அந்த பிரயாசத்தின் பலன் நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏசப்பா கொடுத்த கிருபை, அவருடைய இரக்கம் தான். விதைக்கிறவனாலும் அல்ல அறுக்கிறவனாலும் அல்ல, விளை செய்கிற தேவனாலே ஆகும் அப்படிங்கிற வார்த்தையின்படிதான் அவர் கொடுத்தாரு. அவருடைய கிருபை. இதுல நாங்க மேன்மை பாராட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த வசனம் கூட அம்மா எப்பவுமே எழுதி போட்டிருப்பாங்க. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு. குதிரையை ஆயத்தமாக்குனது அம்மா, ஜெயத்தை கொடுத்தது ஏசப்பா. ஏசப்பாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பவுல் கூட ஒரு இடத்துல சொல்லுவாரு, இவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமா பிரயாசப்பட்டேன், ஆனாலும் இது என்னால் ஆனதல்ல, கர்த்தர் தான் எனக்கு பிரயாசப்படுறதுக்கு அந்த கிருபையை கொடுத்தாரு. ஒருவேளை நாங்க முயற்சி பண்ணிருக்கலாம், ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லலாம். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ண கிருபை செஞ்சது ஏசப்பா தான். ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் எவாஞ்சலின் சௌந்தர்யா, என் பேர் பாலன் கார்னியா. நாங்கள் ரெண்டு பேரும் ட்வின்ஸ். நாங்கள் வந்து 10thலேயும் 12thலேயும் சேம் மார்க் வாங்கியிருக்கோம். 10thல் வந்து 485 மார்க் வாங்கியிருக்கோம். 12thல் வந்து 585 மார்க் வாங்கியிருக்கோம். நான் ஏசப்பாக்கு thank பண்ணுறேன். 10thல் வந்து மேக்ஸ்லேயும் சயின்ஸ்லேயும் வந்து நாங்கள் சென்டம் வாங்கியிருக்கோம். உண்மையிலேயே அது காட்ஸ் கிரேஸ் தான். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே வாங்கியிருக்கோம். சின்ன வயசுலேருந்து நாங்கள் ட்வின்ஸ் தான். ஸோ எல்லாத்தையுமே ஒன்று போல் பண்ணுவோம். ஆனால் எங்களுக்கு மார்க்கும் ஒன்று போல் வந்து 10thலேயும் 12thலேயும் எங்களுக்கு மார்க்கும் சேமாக வந்தது. உண்மையிலே காட்ஸ் கிரேஸ்ன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் ஸ்கூலில் வைக்கிற டெஸ்ட்டாக இருக்கணும், குவார்ட்லி ஹாஃப்லி எதுலேயுமே வந்து நாங்கள் சேம் மார்க் வாங்கினதில்லை. பட் பப்ளிக்கில் வந்து எங்களுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து சேம் மார்க் வந்தது. உண்மையிலே ஏசப்பாவோட கிருபை தான். நான் அதுக்கு thank பண்ணிக்கிறேன். +2லேயும் வந்து எங்களுக்கு 585 மார்க்ஸ் நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்கோர் பண்ணதும் உண்மையிலேயே ஏசப்பாவோட கிருபை தான். நான் அதுக்கும் thank பண்ணிக்கிறேன். 12thலேயும் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே தமிழ் இங்கிலீஷில் சேம் மார்க்ஸ் வாங்கியிருந்தோம். அதே போல் 10thலேயும் 12thலேயும் நாங்கள் ரெண்டு பேருமே ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வாங்க ஏசப்பா எங்களுக்கு கிருபை செஞ்சாங்க. அதற்காக நான் ஏசப்பாவுக்கு thank பண்ணிக்கிறேன். அது
என்னென்ன மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவீங்க? அதாவது இவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு உங்களுடைய, அதாவது மற்ற பிள்ளைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க?
நாங்கள் அவ்வளோ படிப்போம். நாங்கள் நார்மலாக எல்லாருமே ஸ்கூல்லேயும் படிப்போம், வீட்லேயும் படிப்போம். நாங்கள் எப்போ படிக்க உட்காரதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பீரியட் 8 பீரியட் எங்கள் ஸ்கூலில் உண்டுன்னா நாங்கள் ஒவ்வொரு பீரியடுக்கும் சில பீரியடில் லெசன் நடத்துவாங்க, சில பீரியடில் படிப்போம். நாங்கள் ஒவ்வொரு படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு லெசன் எடுத்துக்கிட்டோம்னா நான் அவள்கிட்ட சொல்லுவேன், அவன் என்கிட்ட சொல்லுவா, ப்ரேயர் பண்ணிட்டு ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எந்த சப்ஜெக்ட் படிக்க ஆரம்பிச்சாலும் நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்போம். ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு அடுத்த சப்ஜெக்ட் எடுக்கும்போது ப்ரேயர் பண்ணிட்டு ஆரம்பிப்போம். நாங்கள் அந்த ப்ரேயர் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறது அது நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டைப், நாங்கள் நிறைய பேர், நாங்கள் ஒரு 4-5 பேர் படிக்கிறோம்னா நாங்கள் அப்போவும் வந்து ப்ரேயர் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போ படிக்கும் போதும் வீட்டில் வந்தும் நாங்கள் ப்ரேயர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிப்போம். எங்களுக்கு வந்து அது ஈஸியாக நாங்கள் படித்து முடிக்க எங்களுக்கு உதவியாக இருந்துச்சு. எல்லாமே ஏசப்பாவோட கிருபை தான். நான் ஏசப்பாக்கு தான் நன்றி சொல்லணும். டிவி வந்து நாங்கள் பார்க்கலனாலும் ஃபோனில் வந்து நாங்கள் நிறைய மெசேஜஸ் அந்த மாதிரி தான் நாங்கள் கேட்போம்.
சாங்ஸ் கேட்போம்.
சாங்ஸ், jesus redeems, நிறைய எல்லா பாட்டுகள் அந்த மாதிரி நிறைய கேட்போம். மற்றபடி வந்து என்டர்டைன்மெண்ட்டுன்னு இல்லை, நாங்கள் காலைல நார்மலாக தான் எந்திரிப்போம், ராத்திரியும் நார்மலாக தூங்குவோம். எக்ஸாம் டைம்ஸ் வந்து நாங்கள் 4 o'clock அந்த மாதிரி எந்திரிச்சு படிப்போம். நாங்கள் என்டர்டைன்மெண்ட்டுக்குன்னு வந்து நாங்கள் ஃபோன்லனா நாங்கள் ஏசப்பாவோட பாட்டு கேட்போம். ஏன்னா நாங்கள் நிறைய இடத்துல மினிஸ்ட்ரி போகிறதுனால நாங்கள் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்து நாங்கள் பாட்டு மட்டும் தான் கேட்போம். மற்றபடி இந்த சினிமா, அந்த மூவிஸ் அந்த மாதிரி நாடகம் அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் இது பார்க்க மாட்டோம். ஸோ உண்மையிலே வந்து அது ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த கிருபை தான். நாங்கள் வந்து அவ்வளோ பெரிய அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உண்மையிலே வந்து அது படிக்கிற பிள்ளைங்களுக்கு உண்மையிலே அது ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷன் தான். ஸோ அதுலேருந்து வந்து அந்த பக்கமே போகாமல் எல்லாத்தையும் ஒரு சரௌண்டிங்காக ஏசப்பா எங்களுக்கு கொடுத்ததுக்காங்க.